ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்ட்ராடே ஆப்ஷன் ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணி டெய்லி வந்து ஒரு 500லேருந்து 1000 ருபீஸ்லாம் ஏர்ன் பண்ணுறது எப்படி, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து அதுக்கான வீடியோஸ்லாம் வந்து போட்டுட்டு இருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, லேர்னிங் வந்து ஒரு 10%-உம் பேலன்ஸ் உள்ள இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து சைக்காலஜி வந்து எப்படி பில்டு பண்ணியிருக்கோம், எவ்வளோ டிசிப்ளின் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாம் பேஸ் பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பொதுவாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ்லாம் வந்து, அதாவது ஒரு ட்ரேடர் வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அந்த மிஸ்டேக்கில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா டைமிங், அதாவது மார்க்கெட்டினுடைய டைமிங் அப்படிங்கிறது வந்து 9:15 மார்னிங் வந்து 9:15லேருந்து ஈவினிங் வந்து 3:30 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, டே ஃபுல்லாக வந்து நம்ம ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து நிறையா வந்து ப்ராஃபிட் பண்ணலாம், ஏன் வந்து வேஸ்ட் பண்ணணும், இன்றைக்கி ஒரு ட்ரேட் எடுத்துகிட்டு எதுக்காக நாளைக்கு வரைக்கும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும் டைமிங்கை, அன்னைக்கு டே ஃபுல்லாக வந்து 6 ஹவர்ஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து நிறைய ட்ரேட் எடுத்தோம்னா நிறைய ப்ராஃபிட் பண்ண முடியும், நிறைய வந்து மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் வரும். ஃபுல் டேவும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஸோ இது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இது இந்த மாதிரி ஒரு திங்கிங் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவே டேஞ்சரான ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு ட்ரேட்லேருந்து மேக்ஸிமம் ஒரு அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ட்ரேட்ஸ் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கும் வந்து ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அதை பண்ண முடியும். நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா டே ஃபுல்லாக உட்காந்துட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட்டை வந்து நம்ம தான் முடிச்சு வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. எல்லா ட்ரேடும் நம்ம அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு கேண்டிலுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா என்ட்ரி எடுத்து எடுத்து பார்க்கலாம், என்ன இப்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் அது மாதிரிலாம் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அமௌண்ட் வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மணி, அதாவது வந்து உங்களுடைய கேபிட்டல். இதில் வந்து உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னா, மணி பொறுத்த வரைக்கும், கேபிட்டல் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து இன்னும் ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, மணி மேனேஜ்மெண்ட், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இந்த டாப்பிக்கில் உள்ள இந்த டாப்பிக்கும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் வந்து ஒரு 50,000 அமௌண்ட் வச்சுருக்கேன், மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ட்ரேட் பண்ணுறேன், என்னுடைய கேபிட்டல் வந்து 50K இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எவ்வளோ லாட் வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ரிஸ்க்கை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு லாட்லேருந்து ஒரு 3 லாட் வரைக்கும் மேக்ஸிமம் எடுக்கலாம். அதுக்கு மேலே வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு லாட்டுக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் ப்ராஃபிட் கிடைக்குதுன்னா 3 லாட் எடுத்திங்கன்னா ஒரு 3000 ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா, இதுவே வந்து பிரீமியம் வந்து கம்மியாக கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து ஒரு ஃப்ரைடே மார்க்கெட் எடுத்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் ப்ரீமியமாக இருக்கும். இதுவே வந்து வெட்னஸ்டே, எக்ஸ்பைரி டே, தேர்ஸ்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 ருப்பிலேருந்து ப்ரீமியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 1 ருப்பிலாம் இருக்கும், 5 ருபீஸ் இருக்கும், 10 ருபீஸ் இருக்கும், 20 ருபீஸ், இந்த மாதிரி வந்து ப்ரீமியம் வந்து இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வந்து நிறையா பணம் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ப்ரீமியத்துடைய ரேட் வந்து 250 இருக்கிறப்போ ஒரு லாட் வாங்கியிருப்போம். இதே ப்ரீமியம் எக்ஸ்பைரியில் வந்து 25 ருபீஸ் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அதே மாதிரி 10 மடங்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், லாட் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா 10 லாட் வாங்கிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போதுமே 50K வச்சுருந்தீங்க, 2 லாட்டு தான் எப்போதும் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா பிரீமியம் வந்து ஹையாக இருந்தாலும் அதே தான் ஃபாலோ பண்ணிக்கணும், சின்ன பிரீமியமாக இருந்தாலும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். நீங்கள் வந்து அதிகமாக லாட் வாங்குற அன்னைக்கு உங்களுக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஹெவியான லாஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் மைண்ட் செட் வந்து உங்களை எப்படி இழுத்துட்டு போகும் அப்படின்னா, டைமிங் நம்ம வந்து ஃபுல் டேவை யூஸ் பண்ணால் நிறைய வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதும், கேபிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஃபுல் கேபிட்டலுக்கு நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு சின்ன பிரீமியமாக இருக்கும் பொழுது எவ்வளோ லாட் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து லாட் வாங்கினா நம்ம நிறைய சம்பாதிக்கலாம். ஏன் 2 லாட்டு மட்டும் நம்ம வாங்கணும், அன்னைக்குன்னு பார்த்து 10 லாட்டு வாங்கினா அவ்வளோ ப்ராஃபிட் நமக்கு கிடைக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு திங்கிங்கும் வந்து இந்த 2 திங்கிங்கும் மார்க்கெட்டை வந்து ஃபுல் டே யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதும், ஃபுல் அமௌண்ட்டுக்கும் நம்ம வந்து லாட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாஸை வந்து மார்க்கெட் வந்து கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணால் தான், டிசிப்ளினாக வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக இருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.